நீங்கள் காலங்களை நோக்கி பாருங்கள். யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, பஞ்சங்கள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது, பூமி அதிர்ச்சிகள் எல்லா இடங்களிலும் வெடித்துக் கொண்டிருக்கிறது. இது எல்லாம் ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே ஆண்டவராகிய இயேசு இந்த பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள். இந்த பைபிள்ல ஆண்டவர் சொன்னது உண்மை. அவர் சொன்ன வார்த்தைகள் நடந்து கொண்டு வருது. ஏன் தெரியுமா இதை சொல்றேன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒருத்தரும் கெட்டு போவது அவருடைய சித்தம் அல்ல. ஒருவரும் நரகத்துக்கு போவது அவருடைய சித்தம் அல்ல. ஒவ்வொரு மனிதனும் அவர்தான் படைத்தார். நீ எந்த மார்க்கத்துல வேணாலும் இருக்கலாம், நீ எந்த ஜாதியா வேணாலும் இருக்கலாம், ஆனா மனுஷனை உண்டாக்கினது இயேசுவே. மனுஷனை மண்ணினால படைச்சார், அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கினார், ஒரு குடும்பத்தை கொடுத்தது அவர்தான். அதே இயேசுதான் மீண்டும் வரப்போகிறார். அதே இயேசுவானவர் மீண்டும் இந்த பூமிக்கு வந்து ஒவ்வொரு மனுஷனும் செய்கிற பாவங்களுக்காக நியாயம் தீர்க்க போகிறார். அவர் ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார். அவர் வெள்ளை குதிரையின் மேல வரப்போகிறார். அவர் பரிசுத்த ஆவியாய் வரப்போகிறார். வேதம் சொல்லுகிறது, அவனவன் செய்கிற கிரியைகளுக்கு தக்க அவனவனுடைய பலன் என்னோட கூட வருகிறது. வந்து நியாயம் தீர்த்த மனிதனை பரிசுத்தவான்கள் யாரு, அக்கிரமம் செய்கிறவர்கள் யாரு, பாவம் செய்கிறவர்கள் யாரு என்று பிரித்து அவருடைய களஞ்சியத்திலே சேர்த்துக் கொள்ள போகிறார். ஐயா சகோதரியே, சகோதரன்மார்களே, வரப்போகிற அழிவுக்கு நீங்கள் தப்பிக்க வேண்டுமானால் ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்லுகிறேன். நீங்கள் உங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள், உங்கள் அக்கிரமங்களை விட்டு மனம் திரும்புங்கள். ஒருவேளை இங்க இருக்கிற சகோதரர்மார்கள், ஐயா எங்க குடும்பத்துல நிம்மதி இல்ல, எங்க குடும்பத்துல சந்தோஷம் இல்ல, நாங்கள் வருத்தத்தோட இருக்கிறோம், நாங்கள் பாரத்தோட இருக்கிறோம், எங்களுக்கு விடுதலை கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறியா? இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் இயேசுவை நம்பி பாருங்கள், நீங்கள் இயேசுவை கூப்பிட்டு பாருங்கள். அவர் வரப்போவது உண்மை, அவர் வரப்போவது சத்தியம். அவர் வெள்ளை குதிரையின் மேல வரப்போவது உண்மை.
நீங்க மனம் திரும்புங்க. மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது ஆண்டவராகிய இயேசு உங்க பாவங்களை மன்னித்து, உங்கள் அக்கிரமங்களை மன்னித்து, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு அநியாயங்களையும் மன்னித்து அவர் உங்களை பரிசுத்தமாக்கி பரலோகத்துக்கு கொண்டு போக வல்லவராய் இருக்கிறார். சகோதரன்மார்களே, கேட்டுக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய மதுபான போதைக்கு நான் அடிமையா இருந்தேன். அப்படி ஒருவேளை இங்க யாருன்னா இருக்கிறீங்களா? மது பழக்கத்திலிருந்து உங்களால வெளியே வர முடியலையா? எனக்கு போதை பழக்கம் இருக்குது, இதனால வெளியே வர முடியலையா? குடும்பத்துல நிம்மதி இல்லையா? சந்தோஷம் இல்லையா? கண்ணீரோட இருக்கிறியா? வருத்தத்தோட இருக்கிறியா? பாரத்தோட இருக்கிறியா? இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசுவை கூப்பிட்டு பார். உன் வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு அற்புதம் செய்வார். வேதத்தில நிறைய பேருக்கு அற்புதம் செய்திருக்கிறார். ஒரு குருடனுக்கு பார்வை கொடுத்திருக்கிறார். ஒரு முடவனை நடக்க செய்திருக்கிறார். செவிடனை காது கேட்க வைத்திருக்கிறார். ஒரு ஊமையனை பேச வைத்திருக்கிறார். மரித்தவனை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நல்லவர். அவரே மரித்தார். அவரே மூன்றாம் நாள்ல உயிரோட எழுந்தார்.